சனி வக்கரம் பெறுவது எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும்? பொதுவாகவே ஒரு கிரகம் வக்கரம் பெற்றாலே அதனுடைய பலன் எப்படி இருக்கும்னு பார்க்கறது ஜோதிடத்தில் இயல்பு. இப்போ குரு வக்கரம் பெறுறார் அப்படின்னா சுப பலன்களை அதிகமாக தருவார் அப்படின்னு பேசுவோம். அப்போது சனி வக்கரம் பெற்றால் எல்லா பிரச்சனைகளும் அதிகமாக இருக்குமா சார்? அப்படிலாம் பயப்பட வேண்டாம் சார். எவ்வளவோ சூத்திரங்கள் இருக்குது. சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனையில இருந்து வெளியே வரணும்னா ஏதாவது ஒரு கட்டம் நமக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது. ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி காலை ஒன்பது முப்பத்தி ஏழுல இருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒன்பது பதினாறு வரை சனி வக்கரம் பெறார். பொதுவாக சனி வக்கரம் பெறார், சனி வக்கரம் பெறார்னு எல்லா ஜோதிடரும் சொல்கிறாங்க, நம்மளும் புத்தகத்தில் படிக்கிறோம். பொதுவாக சனி வக்கரம் பெறுறது அப்படின்னா பின்னோக்கி போவது, கும்பத்தை பார்க்கறது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அது உண்மை இல்லை. பொதுவாகவே சனி வக்கரம் பெறுவது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு விஞ்ஞானபூர்வமான உங்களுக்கு விளக்கம். தந்தையும் மகனும் அன் ஆத்மீக ரீதியாக சொல்லுவாங்க. இவங்க இரண்டு பேருக்கும் உள்ள பிரச்சனையை விளக்கிறதுக்காக தான் இந்த உறவு முறையெல்லாம் சொன்னது. அப்போது சூரியன் வந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது சனி ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வக்கரம் பெறுகிறார். இந்த சனி வக்கரம் பெறும் காலத்தில் சூரியனது அந்த ஒளிக்கதிர்கள் அந்த சனீஸ்வரருடைய கிரகத்துக்கு அது கிடைக்கல. அப்போ அதீதமான குளிர்ச்சியும் அதீதமான பனியும் அங்கே இருக்கும், அந்த கிரகத்தில் இருக்குங்கிறதுனால அந்த கிரகத்தினுடைய காந்த அலைகள் பூமிக்கு வரும்போது அதனுடைய பலன்கள் மாறுபடுது. இந்த பூமியில் இருக்கிற மனிதர்களுடைய பலாபலன்கள் மாறுது, விதி மாறுது. இதுதான் உண்மையை ஒழிய அதை விட்டுட்டு சனீஸ்வரர் ஏதோ வக்கரத்தில் போகிறதுனால மிகப்பெரிய கெடுதல் பலன் தரப்போகிறார், இல்லைன்னா அள்ளி கொடுக்க போகிறார் அப்படின்லாம் இல்லை. குளிர்ச்சியாக ரொம்ப அதிகமாக இருப்பார். அது மட்டும் இல்லை, தன்னுடைய தந்தையினுடைய பார்வை சூரியனது பார்வை இல்லை, சூரிய கதிர்கள் சனீஸ்வரருக்கு கிடைக்காது. ஆகவே அந்த பூமியே உங்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறதுனால காந்த அலைகள் வேறுபட்டு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ரகசியம். இப்படிப்பட்ட இந்த வேறுபட்ட காந்த அலைகள் பூமிக்கு வரும்போது ஏற்கனவே இருந்த காந்த அலைகள் மாறும். இந்த வக்கர கதியில் இருக்கும்போது எப்படிப்பட்ட பலன்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் இருக்கும்னு நான் சொல்ல போகிறேன். எதுவுமே பயந்து பயந்து வாழறது வாழ்க்கை இல்லை, தைரியமாக எதிர்கொள்வது தான் வாழ்க்கை. இருந்தாலும் எதுவுமே நடக்காது, தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. பூரட்டாதி நாலாம் பாதம் வரைக்கும் தான் வரார். ஆகவே இந்த வக்கரகதி அவ்வளோ பெரிய பிரச்சனை தராது.